அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்திலே நான் தருகிற சிறிய தேவ செய்தி, மகிமையான சரீரம். நாங்கள் மரணத்துக்கு பயப்பட வேண்டுமா? மரணத்துக்கு பிறகு என்ன நடக்கிறது? பரிசுத்த வேதாகமத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? சில வார்த்தைகளை மாத்திரம் கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். சகோதரரே கேளுங்கள், இது உங்களுக்கு மிகவும் பிரியோசனமாக இருக்கும். கிறிஸ்தவராகிய எங்களுக்கு இருக்கிற ஒரே நம்பிக்கை, நாங்கள் பிதாவையும் இயேசு கிறிஸ்துவையும் பரிசுத்த ஆவியையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, நாங்கள் மரித்தாலும் உயிர்த்தெழுந்து இயேசு கிறிஸ்துவோட இருப்போம். நிச்சயமாகவே எங்களுக்கு கண்ணீர் இல்லாத, வேதனை இல்லாத, துக்கம் இல்லாத, வருத்தம் இல்லாத ஒரு நித்திய வாழ்க்கை எங்களுக்கு இருக்கிறது. ஒரு சில வார்த்தைகளை பரிசுத்த வேதாகமத்திலிருந்து கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். உபாகம புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் ஐந்தையும் ஆறையும் கொடுக்கிறேன். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். அப்ப இங்கே மோ மோசே மரித்து போகிறார். கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்து போகிறார். அங்கே கர்த்தர் அவனை அடக்கம் பண்ணுகிறார். நான் திரும்பவும் இந்த வார்த்தையை கொடுக்கிறேன். அப்படியே கர்த்தரின் தாசனாகிய மோசே மோவாப் தேசமான அவ்விடத்திலே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயாருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான். இப்ப மோசே மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறார். மத்தேயு பதினேழாவது அதிகாரத்தில் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். ஆறு நாளைக்கு பின்பு இயேசு பேதுருவையும் யாக்கோப்பையும் அவருடைய சகோதரனாகிய யோவானையும் கூட்டிக் கொண்டு தனித்திருக்கும்படி உயர்ந்த மலையின் மேல் போய் அவர்களுக்கு முன்பாக மறுரூபமானார். அவர் முகம் சூரியனைப் போல பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தைப் போல் வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அப்பொழுது பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது. உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமாக மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றான்.
அவன் பேசுகையில், இதோ ஒளியில் ஒரு மேகம் அவர்கள் மேல் நிழலிட்டது. இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன், இவருக்கு செவி கொடுங்கள் என்று அந்த மேகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று. சீசர்கள் அதை கேட்டு முகங்குப்புற விழுந்து மிகவும் பயந்தார்கள். அப்பொழுது இயேசு வந்து அவர்களை தொட்டு எழுந்திருங்கள், பயப்படாதீங்கள் என்றார். அவர்கள் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்க்கையில் இயேசுவை தவிர வேறொருவரையும் காணவில்லை. அவர்கள் மலையிலிருந்து இறங்கும் போது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மரித்தோரிலிருந்து எழுந்திருக்கும் வரைக்கும் இந்த தரிசனத்தை ஒருவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கட்டளையிட்டார். அப்ப இங்கே மோசே, நான் திரும்பவும் அந்த வார்த்தையை கொடுக்கிறேன், அவர்களுக்கு முன்பாக மருவமானார். அவர் முகம் சூரியனை போல் பிரகாசித்தது, அவர் வஸ்திரம் வெளிச்சத்தை போல் வெண்மையாயிற்று. அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுகிறவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அங்கே மோசே மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறார். இங்கே அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். இப்படியாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படுகிறது. இப்படியாக சகோதர சகோதரிகளே, நாங்களும் எழுந்திருப்போம். கர்த்தர் கொடுத்திருக்கிற வாக்காக இருக்கிறது. வானம் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகள் ஒளிந்து போவார் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மரித்தோரின் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளாதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலம் உள்ளதாய் எழுந்திருக்கும். என்ம சுவா சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். என்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. நான் இந்த வார்த்தைகளை திரும்பவும் கொடுக்கிறேன். மரித்தோரில் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாததாய் எழுந்திருக்கும். கனவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனம் உள்ளதாய் விதைக்கப்படும், பலம் உள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரம் உண்டு. இப்படியாக பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப எங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, நாங்கள் நிச்சயமாகவே மரித்தாலும் எழுந்திருப்போம். நாங்கள் மரணத்துக்கு அஞ்ச தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. கர்த்தர் எங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். ஐம்பத்தி ஒன்றிலிருந்து கொடுக்கிறேன். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமை பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவுள்ளார்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும், சாவுக்கு எதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும், சாவுக்கு எதுவாகிய இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, மோசே அங்கே மரித்து போகிறார். இங்கே மத்தேயு பதினேழுல நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால், அப்பொழுது மோசேயும் எலியாவும் அவரோட பேசுவர்களாக அவர்களுக்கு காணப்பட்டார்கள். அப்ப மரித்தாலும் நாங்கள் எழுந்திருப்போம். எங்களுக்கு இயேசு கிறிஸ்து ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறார். பிதாவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை முழு இருதயத்தோடு நாங்கள் பின்பற்றினால் நாங்கள் மரித்தாலும் எழுந்திருப்போம். இங்கே திரும்ப கொடுக்கிறேன் ஒன்று கொரிந்தியர் பதினைந்திலிருந்து, மரித்தோரில் உயிர்த்தெழுதலும் அப்படியே இருக்கும். அழிவுள்ளதாய் விதைக்கப்படும், அழிவில்லாதாய் எழுந்திருக்கும். கனவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், மகிமை உள்ளதாய் எழுந்திருக்கும். பலவீனமுள்ளதாய் விதைக்கப்படும், பலமுள்ளதாய் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றில் சொல்லப்படுகிறது, இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை, ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே ஒரு இமை பொழுதே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவுள்ளார் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகி இது அழியாமையும், சாவுக்கு எதுவாகி இது சாவாமையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகி இது அழியாமையும், சாவுக்கு எதுவாகி இது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, நிச்சயமாக பிதாவை ஏற்றுக்கொண்டு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் முழு ஆத்மாவோடும் ஏற்றுக்கொண்டு நாங்கள் வாழ்வோமாக இருந்தால் மரணத்துக்கு அஞ்ச தேவையில்லை. நிச்சயமாகவே நாங்கள் எழுந்திருப்போம், மறுரூபமாக்கப்படுவோம், மகிமை உள்ள சரீரத்தோடு எழுந்திருப்போம், இயேசு கிறிஸ்துவோட ஒன்றாக இருப்போம். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, இந்த அருமையான வார்த்தைகளை நீங்களும் வாசியுங்கள். உங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை காத்து கொள்ளுங்கள். காலம் கொடிய காலமாக இருக்கிறது, கடைசி காலமாக இருக்கிறது. நாங்கள் மரணத்துக்கு அஞ்ச தேவையில்லை. நிச்சயமாகவே கர்த்தர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நாங்கள் அழிவில்லாத சரீரத்தை ஏற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது நாங்கள் எப்பொழுதும் கர்த்தரோடு இருப்போம். அங்கே அலறுதல் இல்லை, துக்கம் இல்லை, வேதனை இல்லை, வருத்தம் இல்லை. வெளிப்பாடு இருபத்தி ஓராவது அதிகாரம் நாலாவது வ வசனத்திலே, அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது. அவருடைய கண்ணீர் யாவையும் தேவன் துடைப்பார். இனி மரணமும் இல்லை, துக்கமும் இல்லை, அலறுதலும் இல்லை, வருத்தமும் இல்லை, முந்தினவைகள் ஒளிந்து போயின என்று விளம்பினது.
அப்ப எங்களுக்கு இப்ப இருக்கிற துன்பங்கள், வேதனைகள், வருத்தங்கள், ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், கவலைகள் மறைந்து போயிருக்கும். நாங்கள் அழிவில்லாமல் எழுந்திருப்போம். இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றாக இருப்போம். பிதாவை ஏற்றுக்கொண்டு, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை ஏற்றுக்கொள்வோமா இருந்தால் நிச்சயமாக நாங்கள் மரித்தாலும் எழுந்திருப்போம், இயேசு கிறிஸ்துவோடு ஒன்றாக இருப்போம். ஆகவே நாங்கள் மரணத்துக்கு அஞ்ச தேவையில்லை. மகிமையான சரீரத்துக்களை பிரவேசிக்க எங்களை ஆயத்தப்படுத்துவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும்.